திருப்புகழ் 321. சலமலம் விட்டத் தடம்பெ ருங்குடில் சகலவி னைக்கொத்து இருந்திடும் படி சதிர உறுப்புச் சமைந்து வந்தொரு தந்தை தாயும் தர வரு பொய்க்குள் கிடந்த கந்தலில் உறையும் உயிர்ப்பைச் சமன் துறந்து ஒரு தனியில் இழுக்கப் படும் தரங்கமும் வந்திடாமுன் பல உருவத்தைப் பொருந்தி அன்று உயர் படியி னிழிக்கப் படர்ந்த வன் கண பட மயில் புக்குத் துறந்து கொண்டு இகல் வென்றி வேலா பரிமள மிக்கச் சிவந்த நின் கழல் பழுது அற நல் சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனி சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. சிலையும் என பொன் சிலம்பை முன் கொடு சிவமயம் அற்றுத் திடம் குலைந்தவர் திரிபுரம் அத்தைச் சுடும் தினம் திரி தண் திரி திண் கையாளி திருமகள் கச்சுப் பொருந்திடும் தன தெரிவை இரக்கத்துடன் பிறந்தவள் திசைகளில் ஒக்கப் படர்ந்து இடம் பொருகின்ற ஞானக் கலைகள் அணை கொத் அடர்ந்து வம்பு அலர் நதி கொள் அகத்தில் பயந்து கம்பர் மெய் கருக இடத்தில் கலந்தி ருந்தவள். கஞ்ச பாதம் கருணை மிகுத்துக் கசிந்த உளம்கொடு கருதும் அவர்க்குப் பதங்கள் தந்து அருள் கௌரி திருக்கொட்டு அமர்ந்த இந்திரர் தம்பிரானே. பரிமள மிக்கச் சிவந்த நின் கழல் பழுதற நல் சொல் தெரிந்து அன்பொடு பகர்வது இனி சற்று உகந்து தந்திட வந்திடாயோ. இங்கு மயில் என்பது மயிலான இந்திரனை குறிக்கும். இந்த மயிலில் ஏறி சூரனுடன் முருகவேள் சண்டை செய்த பின் சூரன் மயில் வாகனமானான். சூரன் மயிலாவதற்கு இந்திரன் மயிலே காரணம். இந்திர மயிலில் ஏறி முருகவேள் போர் செய்தார். வில்லாகும் என்று பொன்மலையான மேருமலையை முன்காலத்தே கையிலே எடுத்துக்கொண்டு சிவ வழிபாட்டினை கைவிட்டதால் தம் சக்தி குறைந்த அசுரர்களை திரிபுரத்தை எரித்த அந்த நாளில் வில்லாய் மலையை கை கொண்ட வலிய திருக்கையினை உடையவள். அழகிய தேவி, கச்சணிந்த கொங்கைகளை கொண்ட மங்கை, அருளுடன் தோன்றியவள், திக்குகள் எல்லாவற்றிலும் பரவி இடங்கொண்ட ஞானக் கலைகள் அணைந்த திரண்ட கலை நூல்கள் அனைத்தையும் நிரம்பப் பழகி புதிய மலர்களை கொண்ட கம்பை நதியின் கரையில் அந்த கம்பை நதியில் வந்த வெள்ளத்தை கண்டு பயந்து. ஏகாம்பரநாதரின் சிவந்த உடல் தன் கருநிறத்தை ஏற்றுக்கொள்ளும்படி இடப்பாகத்தில் கலந்திருந்த தேவி தன் தாமரை போன்ற அடியை அன்பு மேலிட்டு நெகிழ்ந்த உள்ளத்துடன் தியானிக்கும் அடியார்க்கு மேலான பதவிகளை தருகின்ற கௌரி அம்மையான தேவியின் திருக்கோயிலில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, தேவரின் தலைவரான பெருமாளே, சிறுநீர், மலம் என்ற இவற்றை வெளிவிடும் மிக பெரிய குடிசையில் எல்லா வினைகளும் ஒன்று சேர்ந்து அமையுமாறு வன்மை பெற பொருத்தப்பட்ட உறுப்புக்கள் சேர்ந்திட ஒப்பில்லாத மகிழ்ச்சியுடன் தந்தையும் தாயும் சேர்ந்து அளிக்க உண்டாவது பொய்யான இந்த உடல். இந்த பொய்யிலே கடந்த உடலான கந்தலில் இருக்கும் மூச்சினை யமன் ஓட்டிச் செலுத்த ஒரு தனியான வகையில் இழுத்து கொண்டு போகும்போது உண்டாகும் மனக்கலக்கம் வந்து சேர்வதற்கு முன் பல நிறங்களை உடையதும் அக்காலத்து போர்க்களத்தில் பூமி நெளிய சென்றதுமான வன்மை உடைய பீலி கண்களை உடைய தோகையான போர்வையை உடைய மயில் மீது ஏறி செலுத்தி சென்று போரை வென்ற வேலனே, நறுமணம் மிக்கு பெருகும் சிவந்த உன் திருவடியை குற்றமற்ற சொற்களை கொண்டு அன்புடன் சொல்லும்படியான பேற்றை எனக்கு இனி சற்று மகிழ்வுடன் உதவ வாராயோ, உதவ வரவேண்டும் என்றவாறு. காமாட்சி அம்மையார் கம்பையாற்றின் கரையில் மணலால் லிங்கம் அமைத்து பூசித்தார். அவரது பூசையில் மகிழ்ந்த ஏகாம்பரர் அந்த ஆற்றின் வெள்ளம் பெருகி வரச் செய்தார். அப்போது அம்மையார் மணலிங்கத்துக்கு இடையூறு உண்டாகும் என்று எண்ணி அதனை தழுவிக்கொண்டார். அவ்வாறு அவர் லிங்கத்தை தழுவிக்கொண்டதால் வளையல் தழும்பும் முலை தழும்பும் அந்த லிங்கத்தில் உண்டாயின. இதை கருக என்ற தொடர் மூலம் அறிகிறோம். அம்மையாரின் உடல் கரிய நிறத்தை லிங்கம் ஏற்றுக்கொள்ள என்று பொருளில் வந்துள்ளது.